Hello PUBG guys, welcome back to PUBG Paiyan channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, PUBG கேமை நீங்கள் தெரிஞ்சு அன்இன்ஸ்டால் பண்ணாலும், தெரியாமல் அன்இன்ஸ்டால் பண்ணாலும், இல்லை எனக்கு கேமே போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணாலும், திரும்பி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணக்குள்ளே உங்களுக்கு இந்த மாதிரியான தரமான சம்பவங்கள்லாம் கன்ஃபார்ம் நடக்கும். அஸ் எ பப்ஜி பிளேயராக எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. அவசரப்பட்டு பப்ஜியை மட்டும் டெலீட் பண்ணுறாதீங்க பப்ஜி காய்ஸ். எனக்கு நடந்தது யாருக்கும் நடக்க வேணாம் இனிமேல், ஓகேவா? அப்படி யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பப்ஜி கேம் அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு அவனாச்சும் சொன்னான்னா அவனுக்கு ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்கள். அவன் கன்ஃபார்ம் அன்இன்ஸ்டாலே பண்ண மாட்டான். ஏன்னா திரும்பியும் அவன் இன்ஸ்டால் பண்ணான் அப்படின்னா அவனுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் கன்ஃபார்ம் நடந்துடும். எனக்கு நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பப்ஜி காய்ஸ். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்கள் ஐடியா போட்டு போயிருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா, நம்ம வீடியோவுக்கு ஒரு 10K like, அதாவது 10,000 லைக்கு கேட்டிருந்தேன். ஆனால் 10 லைக்கை கூட இன்னும் தாண்டல.
ஆஹா, சாம்பார் ஆப்பு எனக்கு.
பரவாயில்ல விடுங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களா, கமெண்ட்டில் வந்து உங்கள் ஐடியா போட்டு போங்கன்னு சொன்னேன். சில பேர் எனக்கு வேணும் வேணும் ப்ரோ, எனக்கு சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனீங்களே தவிர யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களா இது வரைக்குமே அவங்க ஐடியை போடவே இல்லை அதில். ஸோ அதனால் இந்த வீடியோவில் யாராச்சும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடியை மட்டும் போட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பைக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அது யாருன்றது நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே சரி வாங்க பப்ஜி காய்ஸ், ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு வச்சிங்களா, நீங்கள் ஆசை ஆசையாக பப்ஜி கேமை டவுன்லோட் பண்ணி கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்ட்டு உள்ளே வருவீங்க. உள்ளே வந்து இன்வைட் பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, ஒரு நீங்கள் ஒரு 60 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்துருப்பீங்க. அதில் இப்போ எவ்வளோ இருந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, நீங்கள் வந்து பார்க்கக்குள்ள ஒரு 6 ஃப்ரெண்ட்ஸு இல்லை 5 ஃப்ரெண்ட்ஸு அதுமாரி தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம பப்ஜி கேமை விளாட்லன்ட்டு நம்மளை நிறையா பேர் அன்ஃப்ரெண்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் போய் அவங்க இன்வைட் பண்ணாலும் உங்களை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. யாருன்னே தெரியல அப்படின்ட்டு தான் விட்டுட்டு போயிடுவாங்களே தவிர நீங்கள் இன்வைட் பண்ண உடனே உங்களை கன்ஃபார்ம் அக்செப்டே பண்ண மாட்டாங்க. உங்கள் இன்வைட்டை இவன் யாருன்னே தெரியல அப்படின்ட்டு உங்கள் இன்வைட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவசரப்பட்டு நீங்கள் பப்ஜி கேமை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கவங்க முக்கால்வாசி பேர் உங்களை அன்ஃப்ரெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி அவங்க இருந்தாலுமே அவங்களுக்கு நீங்கள் யாருன்னே சத்தியமாக தெரியவே தெரியாது. அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா அது உலக அதிசயமே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களா ஃபஸ்ட்டு விஷயம் எனக்கு நடந்தது. அந்த மாதிரி எனக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களா நம்ம ஃப்ரெண்டில் இருக்கிறவங்கள இன்வைட் பண்ணேன். இன்வைட் பண்ண உடனே நீங்கள் யார் ப்ரோ அப்படின்னு என்னை கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வேறு இருந்தோமா, அதனால் கூட்டு வச்சு யாருன்னு கேட்டாங்க. நான் இதுமாரி என்னோடய பேர்லாம் சொன்னேன். ஆனாலுமே அவங்களுக்கு தெரியல. இதேமாரி உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவசரப்பட்டு பப்ஜியை மட்டும் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பப்ஜி கேமை டவுன்லோட் பண்ணாலே உங்களுக்கு எவ்வளோ எம்பி தேவைன்னு பார்த்தீங்கன்னா 800 MB தேவை. டவுன்லோட் பண்ணிட்டு கேம் உள்ளே போயிட்டு கேம் விளாட்லாம் அப்படின்ட்டு போவீங்க. ஆனால் கேமே விளாட முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களா, கிராஃபிக்ஸ்னு ஒன்று காட்டும். அதாவது லோ கிராஃபிக்ஸு, ஹெச்டி கிராஃபிக்ஸ்னு காட்டும். லோ கிராஃபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 MB something ஏதோ இருக்கும். ஹெச்டி கிராஃபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 780 ஏதோ சம்திங் ஏதோ இருக்கும். இது கேட்கும். இதை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சிங்களா, அதுக்கப்புறம் உள்ளே வேறு இன்னும் கொஞ்சம் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அது மொத்தமாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆக மொத்தம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 9 GB தேவை. இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி 9 ஜிபியை ஃபுல்லாக நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம். திரும்பியும் முதலேருந்து டவுன்லோட் பண்ணணும்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் பப்ஜி கேமையே அன்இன்ஸ்டால் பண்ணாதீங்கன்னு. இது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பல ஈவெண்ட்டுங்கள்லாம் இருக்கும். நம்ம தெரியாமல் என்ன பண்ணிவிடுவோம், ஒரு 2-3 கேம் ப்ளே பண்ணோடனே கலெக்ட் பண்ணி ஏதோ தான் பண்ணிவிடுவோம். அதுமாரி தான் எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம்னா, அந்த ரன்வீர்னு ஒரு ஈவெண்ட் ஒன்று வந்து தெரியுமா? அதில் நான் என்ன பண்ணிட்டேன், நமக்கு அந்த ஸ்பின் பண்ணால் கன்ஃபார்ம் நம்மளுக்கு வந்து மிஷின் கன்று கிடச்சிரும் அப்படின்னு ஒரு ஆர்வ கோளாறுல நான் என்ன பண்ணிட்டேன், நம்மள்ட்ட வந்து அந்த பெயிண்ட் டப்பா இல்லை, சரி பெயிண்ட் டப்பா தான் இல்லையே நம்ம வாங்கிடலாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கிளானில் போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டேன். ஒரு 1500 காயின் சம்திங் ஏதோ வச்சுருந்தேன். பெயிண்ட் டப்பா வந்து எக்கச்சக்கமாக வாங்கிட்டேன். வாங்கிட்டு என்ன பண்ணிட்டேன், அந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறமேட்டு தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நமக்கு வந்து அந்த 5000 பாயிண்ட் இருந்தால் தான் நம்மளால் அந்த காயின் மாரி ஒன்று கொடுத்தாங்கள்ல, எல்லோ கலர் சம்திங் ஏதோ, அதெல்லாம் நம்மளால் கலெக்ட் பண்ண முடியும். நான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 1000 பாயிண்ட் தான் இருந்தேன். சரி நம்ம மொத்தமாக கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் எதுவுமே கலெக்ட் பண்ணாமல் அந்த ஈவெண்ட்டையே மிஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சம்பவங்கள் கன்ஃபார்ம் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவசரப்பட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. அப்பப்போ லாகின் பண்ணி என்னென்ன ஈவெண்ட் வருது அப்படின்னு செக் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது விஷயம். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது தான் இருக்கிறதுலே முக்கியமே பப்ஜி பிளேயருக்கு. ஏன்னா நீங்கள் இன்ஸ்டால்லாம் பண்ணிட்டீங்க, கேம் உள்ள வந்து கேம் ப்ளே பண்ணலான்னு வருவீங்க. அப்போ ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்கள். என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்களா, உங்களால் கேம் ப்ளேவே பண்ண முடியாது. பாட்டுக்கிட்ட அடி வாங்குற மாரி நம்ம எனிமிக்கிட்ட அடி வாங்குவோம். அந்த மாதிரி சம்பவம் நடக்கும். நம்மளே வாண்டடாக போய் எனிமிக்கிட்ட மாட்டுவோம். நம்மளால் கண்ட்ரோல் கரெக்டாக எய்ம் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி நடக்கும். பட் ஆனால் அது ஒரு 10 கேம் ப்ளே போட்டிங்கன்னா வச்சிங்களா சரியாக போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே சும்மா வெறியான கேம் ப்ளே வந்துடும். ஸோ ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க பப்ஜி காய்ஸ். அப்புறம் என்ன மாரி கொஞ்சம் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசோர்ஸ் பேக்கு இந்த இதெல்லாம் மேப்பு எதுவுமே டவுன்லோட் பண்ணல, அப்படியே தான் வச்சுருக்கேனே. சரி ஓகேவா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கள். சில பேர் இருப்பானோ, நான் பப்ஜி கேம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போகிறேன்டா, இனிமேட்டு கேம் ப்ளேவே பண்ண மாட்டேன்டா அப்படின்ட்டு போவானோ. திரும்பி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களா லாபியில் நிற்பானோ. அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள ஃபஸ்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ண வேணான்னு சொல்லுங்கள். ஓகேவா? சரி ஓகே பப்ஜி காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் பப்ஜி காய்ஸ்.